நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து நேற்று நம்ம ராமேஸ்வரம் யூடியூப் சேனல், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து வீட்டு முறை சமையல்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் போட்டிருந்தோம். அந்த விளம்பரத்தை பார்த்து வந்து நேற்று எங்களுக்கு ஒரு பதினஞ்சு சப்பாத்தி ஆர்ட்ரு பண்ணியிருந்தாங்க. அவங்க நைட்டு கேட்டிருந்தாங்க. நேற்று நைட்டு குருமா வச்சு கேட்டிருந்தாங்க. அந்த குருமாவில் வந்து வெள்ளைப்பூடும் வெங்காயமும் போட வேணாம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நாங்கள் வெள்ளைப்பூடு வெங்காயம் போடாமல் குருமா சூப்பராக பண்ணிட்டோம். கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு தேங்காய் சீரகம் எல்லாம் நம்ம வீட்டில் எப்படி பண்ணோமோ அந்த மாதிரியே அழகாக பண்ணிட்டோம். நீங்களும் அது மாதிரி வேணும்னா ஆர்ட்ரு பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணிடுவோம். இந்த மாதிரி மொத்தமாக நீங்கள் ஒரு ஐம்பது இட்லி, நூறு இட்லி, ஒரு முப்பது இட்லி இந்த மாதிரி கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து டோர் டெலிவரி பண்ணிடுவோம் வீட்டிலையே வந்து. நீங்கள் முன்னதாகவே வந்து எங்களுக்கு தகவல் சொல்லிடணும். நான் மேலே நம்பர் தரேன், ஃபோன் பண்ணிடுங்க. இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க.